அன்புறவுகளுக்கு வணக்கம். விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கிறாங்க. அதன்படி ஜூலை 10ஆம் தேதி அங்கு இடைத்தேர்தல் நடக்குது. ஜூலை 13ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளியாக இருக்கிறது. ஏன் அங்கு இடைத்தேர்தல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த புகழேந்தி அவர்கள் திமுகவை சேர்ந்தவர். அவர் கடந்த ஏப்ரல் 6ஆம் தேதி மரணம் அடைஞ்சிட்டார். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மரணம் அடைந்தாலோ அல்லது ராஜினாமா செய்தாலோ அங்கே 6 மாத கால இடைவெளியில் தேர்தல் நடக்கணும் அப்படின்றது தேர்தல் ஆணையத்தினுடைய விதிமுறை. அதன்படி அங்கு இப்போ சட்டமன்ற இடைத்தேர்தல் நடக்குது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலோட அங்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் நடக்கும் அப்படின்னு பலரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு தேர்தல் அறிவிப்பை தேர்தல் ஆணையம் அறிவித்து இருக்கிறாங்க. இந்த காணொலியில் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி களம் யாருக்கு சாதகமாக இருக்குது அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். அதே போல் கடந்த தேர்தல் வரலாறு விக்கிரவாண்டியில் எப்படி இருக்குது அப்படின்றத பற்றியும் பேச போகிறோம். விக்கிரவாண்டி அப்படின்னு சொன்னாலே சென்னையிலேருந்து தென் மாவட்டங்களுக்கு வரவங்களா இருந்தாலும் சரி, இல்லை தென் மாவட்டத்திலேருந்து சென்னைக்கு வரவங்களா இருந்தாலும் சரி, எல்லோருமே அறியப்பட்ட ஊர் தான். ஏன் அப்படின்னா பேருந்துகள் அங்கே தான் விக்கிரவாண்டியில் தான் உணவுக்காக நிறுத்துவாங்க. ஸோ எல்லோருமே விக்கிரவாண்டி டோல்கேட் அங்கே இருக்கக்கூடிய சிற்றுண்டிகளை நன்கு அறிந்தவர்களாகத்தான் இருப்பாங்க. ஸோ விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி 1957 வளவனூர் சட்டமன்ற தொகுதியாக இருந்தது. 1967 வளவனூர் தனி தொகுதியாக இருந்தது. அதன் பிறகு 1977 கண்டமங்கலம் தனி தொகுதியாக இருந்தது. 2011 தான் தொகுதி மறுசீரமைப்பில் விக்கிரவாண்டி தொகுதி உருவாக்கப்பட்டது. விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்த வரைக்கும் 2011 அங்கே சிபிஐ வெற்றி பெற்று இருக்கிறாங்க. 2016 திமுகவும் 2019 அங்கு இடைத்தேர்தல் நடந்தது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலோட அங்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் நடந்தது. அப்போ அங்கே அதிமுக வெற்றி பெற்று இருக்கிறாங்க. இப்போ 2021 அங்கே திமுக வெற்றி பெற்று இருக்குது. ஸோ இதுவரை 4 தேர்தல் விக்கிரவாண்டி அப்படின்னு வந்த பிறகு நடந்திருக்கு. அதில் 2 முறை திமுகவும், ஒரு முறை அதிமுகவும், ஒரு முறை சிபிஐயும் வெற்றி பெற்று இருக்கிறாங்க. அதாவது திமுக கூட்டணி 3 முறையும் அதிமுக ஒரு முறையும் ஜெயிச்சு இருக்கிறாங்க. கடந்த முறை அதிமுக அங்கே வெற்றி பெற்றதுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் அதிமுக பாமக கூட்டணி. அங்கே பாமகவுக்கு 15லிருந்து ஒரு 20% வரை செல்வாக்கு இருக்குது. வன்னியர்கள் அதிகமாக வாழக்கூடிய ஒரு தொகுதி. ஸோ அதனால் பாமகவுக்கு ஒரு வாக்கு வங்கி, ஒரு வலிமை அங்கே இருந்துக்கிட்டே இருக்குது. 2019 அங்கே நாம் தமிழர் கட்சி 1.5% வாக்குகளை பெற்றிருக்காங்க. இப்போ அவங்க ஒரு 4% வாக்குகளை விக்கிரவாண்டி தொகுதிக்கு உட்பட்டு வச்சிருக்கிறாங்க.
ஸோ இது நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் இருக்குது. பாமக ஒரு 12லிருந்து ஒரு 15% வாக்கு வங்கியை வச்சிருக்கிறாங்க. எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது இல்லையா, அதில் விழுப்புரத்தில் விசிகா போட்டிட்டது. விசிகா வந்து விக்கிரவாண்டி இந்த தொகுதியில் 72,000 வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக பார்த்தீங்கன்னா 65,000 வாக்குகள், பாமக பார்த்தீங்கன்னா 32,000 வாக்குகள், நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா 8,000 வாக்குகளை வாங்கியிருக்கு. ஸோ இதே 4 முனை போட்டி தான் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையும் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. திமுக ஏற்கனவே வேட்பாளரை அறிவிச்சிட்டாங்க. அன்னியூர் சிவா அவர்கள் போட்டியிடுகிறார். திமுகவினுடைய விவசாய அணி மாநில செயலாளராக இருக்கிறார். அதிமுகவில் ஏற்கனவே 2019-21 போட்டியிட்ட முத்தமிழ் செல்வன் போட்டியிடலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இல்லை வேறு யாரும் வேட்பாளரையும் மாற்றலாம். அங்கே பொறுப்பு CV Shanmugam அவர்கள்கிட்ட தான் இருக்குது. ஸோ அவர் யாரை டிக் பண்ணுறாரோ அவர் தான் அதீத வாய்ப்பு இருக்குது, அவர் தான் வேட்பாளராக வருவதற்கு. நாம் தமிழர் கட்சி யாரை இறக்க போகிறாங்க அப்படின்னு தெரில. பாஜக கூட்டணியில் பாஜகவுக்கு விக்கிரவாண்டியில் அந்த அளவுக்கு செல்வாக்கு இல்லை. ஸோ பாஜக கூட்டணியில் இருக்கிறதுலே விக்கிரவாண்டியில் செல்வாக்காக இருக்கிறது பாமக. ஆனால் அவங்களுடைய நிலைப்பாடு இடைத்தேர்தல் அப்படின்றது தேவையில்லாத ஒன்று அப்படின்னு தான் இருக்குது. ஸோ இடைத்தேர்தல் அவங்க போட்டியிடுவாங்களா, அவங்க ஒரு போட்டியிடக்கூடிய ஒரு நிர்பந்தத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள்லாம் கருதுறாங்க. ஸோ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக என்ன நிலைப்பாடு எடுக்க போகிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கணும். இடைத்தேர்தல் அப்படின்னாலே அது ஆளுங்கட்சிக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை தான் எப்பொழுதுமே இருக்கும். ஏன் அப்படின்னா, ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு உறுப்பினர் நம்ம சட்டமன்ற தொகுதியில் இருந்தால் நம்ம தொகுதிக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பொதுவாக பொதுமக்கள் எண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் இடைத்தேர்தல் பொது தேர்தலில் செலவு செய்ததை விட இடைத்தேர்தலில் ஒரு ஆளுங்கட்சி தோத்தா அவங்களுக்கு வந்து மான பிரச்சனையாக பார்ப்பாங்க. அதனால் அதீத காசு செலவு பண்ணுவாங்க. திமுக ஒவ்வொரு ஒன்றியத்துக்காக ஒவ்வொரு பொறுப்பாளராக, அதாவது ஒவ்வொரு அமைச்சரை ஒவ்வொரு ஒன்றியத்துக்கும் போட்டிருக்காங்க. பொன்முடி அவர்களை, கே நேரு அவர்களை, ஏவா வேலு அவர்களை, தாமோ அன்பரசன் அவர்களை, இந்த மாதிரி ஒவ்வொரு அமைச்சராக போட்டிருக்காங்க. திமுகவில் கௌதம் சிகாமணி தான் வேட்பாளராக அறிவிக்கப்படுவார் அப்படின்னு நிறைய பேர் வந்து ஆருடம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் அன்னியூர் சிவா அவர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கார். கௌதம் சிகாமணி மாவட்ட செயலாளராக மாற்றப்பட்டு இருக்கிறார். மாவட்ட செயலாளராக இருந்த அமைச்சர் செஞ்சி மஸ்தான் மாவட்ட செயலாளர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அதுக்கு பொன்முடிக்கும் அவருக்குமான உரசல் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு வீடியோவை ஷேர் பண்ணி அந்த வீடியோவையும் சோஷியல் மீடியாஸில் போயிட்டும் இருக்குது. ஸோ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் களம் யாருக்கு சாதகம் அப்படின்றத நம்ம சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, ஆளுங்கட்சிக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். இரண்டாவது இடத்துல யார் அப்படின்றது தான் அடுத்த கேள்வியாக இருக்குது. அதிமுகவா இல்லை பாமகவா அப்படின்றத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ நாம் தமிழர் கட்சி அவங்க ஏற்கனவே வாங்கின ஓட்ஸை ரீட்டைன் பண்ணுருவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். 8000 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அது ஒரு 10,000 வரைக்கும் போவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இதுதான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நிலவரமாக இருக்குது. ஒரு கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டியில் ஆளுங்கட்சி வந்து வெற்றி பெறுவதற்கான அதீத வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இதுதான் விக்கிரவாண்டி தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும் நிலவரமாக இருக்குது. நீங்கள் விக்கிரவாண்டி தொகுதியாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க, நீங்கள் யாருக்கு ஓட் பண்ணுவீங்க அப்படின்ட்டு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.